உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா? இன்னைக்கு உங்க பக்கத்துல இருக்கிற பல் மருத்துவரை போய் பார்த்து உங்க பல்ல பரிசோதனை செஞ்சுக்கோங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க வாய் ஆரோக்கியத்துக்கு ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் doctor X Princeton Bruno, Miracle Dental Care. சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறவங்களோட ஈறு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். அது ஏன் அப்படின்னா நம்ம வாயில பார்த்தீங்கன்னா நார்மலாகவே லட்சக்கணக்கான பாக்டீரியாக்கள் இருக்கும். இதில் நல்ல பாக்டீரியாக்களும் இருக்கும், கெட்ட பாக்டீரியாக்களும் இருக்கும். உங்கள் சர்க்கரை அளவு அன்கண்ட்ரோல்டாக போகும்போது அந்த பாக்டீரியாக்களை என்ன பண்ணுன்னா உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை பயன்படுத்தி அது அதிகமாக வளர ஆரம்பிக்கும். இதனால உங்கள் ஈறுகளில் சிவப்பாகி வீக்கமாக ஆரம்பிக்கும். இந்த ஈறு பிரச்சனைனால உங்களுக்கு ஈறுகளில் ரத்த வடிகிறது, பல்லு லேசாக ஆடுறது அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் கூட ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி சூழ்நிலையிலே நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பல் மருத்துவரை போய் பார்த்து அதுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் சர்க்கரை நோயாளிகளுக்கு காமனாக வரக்கூடிய அடுத்த வாய் பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை அளவு அதிகமாகும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது உங்கள் வாயில இருக்கிற உமிழ்நீர் சுரப்பிகளை பாதிக்க ஆரம்பிக்கும். இதனால உங்கள் வாயில எச்சில் சுரக்கிற அளவு குறைய ஆரம்பிச்சிடும். எச்சில் சுரப்பு கம்மியாகிறனால உங்கள் வாய் ட்ரை ஆக ஆரம்பிக்கும். இதனால பேர்னிங் சென்சேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய் எரிச்சல் வர்றதுக்கும் வாயில அங்கங்கே புண் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எச்சில் அளவு கம்மியாக சுரக்கிறனால உங்க பல்லும் சீக்கிரமா சொத்தையாகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க பக்கத்துல இருக்கிற டென்டிஸ்ட் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்த்து தேவையான பரிசோதனை செஞ்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ரத்த சர்க்கரை அளவை கண்ட்ரோல்டா வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்கள் புன்னகை மின்னட்டும். நன்றி.